இது தை மாதம். தை மாதத்தில் தமிழர் மரபுரிமை மாதம் கொண்டாடப்படுகின்றது. தமிழர்களுடைய பாரம்பரியம், கலை, கலாச்சாரம் என்பன வேற்றின சமூகத்தினருக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை கனடா ஏற்பாடு செய்திருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த தை மரபுரிமை திங்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த மாதத்தில் பாடசாலைகள் தோறும் சிறுவர்களுக்கு தமிழினுடைய பெருமைகளை எடுத்து எம்பக்கூடிய வழிவகைகளை ஒன்டாரியோ அரசும் கனேடிய அரசும் எமக்கு அள்ளி தந்திருக்கின்றன. இதே போன்று கனடா போன்று ஏனைய நாடுகளிலும் தமிழர்கள் வாழுகின்ற நாடுகள் அத்தனை நாடுகளிலும் இந்த மரபுரிமை திங்கள் மாதம் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. ஒவ்வொரு நாடாக இதனை அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. இது ஒரு நல்ல விடயமாக பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த தை மாதத்தில் என்னென்ன விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற விடயங்கள் குறித்தும், நாங்கள் குறிப்பாக தமிழர் மத்தியில் வேலை செய்கின்ற ரியல்டர்ஸ் என்ற அடிப்படையில் எங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. அதே நேரத்தில் பல்கலாச்சார சமூகத்தில் நாங்கள் பல வீடுகளை விற்று வாங்கி கொடுத்தாலும் கூட தமிழர்களும் இந்த வீடு விற்பனை துறையில் அதிகமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் சமூகம் இந்த வீடுகளை வாங்குவதிலும் விற்பதிலும் அதிக அக்கறை கொண்டிருக்கின்ற ஒரு இனமாக இருக்கின்றது. ஆகவே அந்த பொறுப்புணர்வோடு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் இந்த விடயம் குறித்து பேச இருக்கின்றோம். இப்பொழுது என்னோடு சக ரியல்டர் முரளி மகா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம்.
வணக்கம் ராம். உங்களுக்கும் தமிழ் மரபுரிமை வாழ்த்துக்கள்.
நன்றி.
அவ்வாறே தமிழர் மரபுரிமை என்றது மிக முக்கியமானது. நாங்கள் ஒரு ஒரு மிக நீண்ட வரலாறு கொண்ட ஒரு இனம். 50,000க்கும் மேற்பட்ட வருடங்களாக ஒரு கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கொண்டு வாழுகிற இனம். எனவே அந்த இனம் வந்து நாங்கள் ஒரு வேற்று மொழி, வேற்று கலாச்சார பண்பாடுகளில் ஒரு மல்டி கல்ச்சர் சொசைட்டியில் இருக்கும் பொழுது எங்களை நாங்கள் தக்க வைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இல்லாவிட்டால் அந்த இனங்கள் அழிந்து நாங்கள் இன்னொரு கலாச்சாரத்தோடு அப்படி கலந்து விடுவோம். கலந்து விட்டாலும் எங்களுடைய குழந்தைகள் சக்சஸ்ஃபுல்லா வருவதற்கு ஒரு குழுவாக இயங்குவதுதான் மிக வெற்றிகரமாக அமையும். நாம் சொல்லுவோம், மனித குரங்குகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு மிக முக்கியமான செயற்பாடு தேவையை வந்து நாங்கள் குழுவாக இயங்குவோம், தலைமைக்கு போட்டி போடுவோம். இதுதான் இயற்கையின் சமநிலை. அப்ப நாங்கள் ஒரு குழுவாக இயங்காவிட்டால் பெரிய அளவு வெற்றிகளை அடைய முடியாது. சமூகம் எப்படி இயங்கும் என்று கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே தமிழ் மக்களாக தமிழ் எங்களுடைய அரசியல் பிரச்சனைகள், வேறுபாடுகளை கலைந்து ஒரு சமூகமாக எங்களுடைய தை மாதத்தை ஹெரிட்டேஜ் மந்தாக கொண்டாட வேண்டும் என்றது எல்லாருடைய விருப்பமும் கூட. எனவேதான் இந்த
ஆமாம், அதே நேரத்தில் எமது இனத்தை பார்த்து ஏனைய இனங்கள் பெருமைப்படக்கூடிய வகையில் எமது செயற்பாடு இருந்தால் அது இந்த மரபுரிமை மாதத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பாகவும் இருக்கும். ஏனென்றால் கனடாவில் இருக்கின்ற அரசியல் மட்டத்தில் இருப்பவர்கள் தமிழினத்தை பார்க்கின்ற பார்வை என்பது வேறு விதமாக இருக்கின்றது. அது ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக அவர்கள் பார்க்கின்றார்கள். அதற்கு உதாரணங்களாக பல விடயங்களை குறிப்பிடலாம். ஒரு தேர்தல் காலம் வருகின்ற பொழுது அவர்கள் தமிழர்களுடைய ஒற்றுமையையும் அவர்களுடைய வாக்குகளையும் கவருவதற்கு என்னென்ன விடயங்களை அவர்கள் கையாளுகின்றார்கள் என்பதனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எமது இனத்தினுடைய தொன்மை தொடர்பாகவும் எமது இனத்தினுடைய பலம் தொடர்பாகவும் அவர்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் வந்த பல இன குழுமங்கள் சாதிக்காத பல்வேறு சாதனைகளை தமிழினம் இன்று வரை சாதித்திருக்கின்றது. அதனுடைய ஒரு விடையாகத்தான் ஏனைய இனங்கள் எமது இனம் மீது பார்க்கின்ற பார்வை என்பது வித்தியாசமாக இருக்கின்றது. ஒப்பீட்டளவில் ஏனைய இனங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது எமது எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட எம்மினால் சாதிக்கக்கூடிய விடயங்களை அவர்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். எமது புத்திஜீவிகளுடைய செயற்பாடுகள் தொடர்பாக பலரும் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் எம் இனம் மீது அந்த பார்வை என்பது தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கின்றது. அந்த பார்வையை தொடர்ந்து வீரியமிக்கதாக மாற்ற வேண்டும். அதற்கு நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்யலாம் என்பதனை தொடர்ந்து வரும் காலங்களிலும் சிந்திக்க வேண்டியவர்களாகவும், குறிப்பாக எமது இளைய தலைமுறையினர் இன்று பல்வேறு இடங்களிலும் வியாபித்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தனியே ஒரு கனேடியர்களாக மட்டும் இல்லாமல் தமிழினத்தினுடைய விழுமியங்களையும் எடுத்து காவி செல்லக்கூடியவர்களாக அவர்களை மாற்றுகின்ற பொழுது அவர்கள் எமது இனத்தினுடைய சிறப்புகளை அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழிவகை என்பது இந்த மாதத்தில் நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகளின் ஊடாக அவர்களுக்கும் கடத்தப்படும் என்பதனை இந்த நேரத்தில் கூறலாம்.
மிக முக்கியமாக நான் அண்மையில் ஒரு வீடியோ பார்த்திருந்தேன். ஒரு ஆப்பிரிக்க நாட்டினுடைய பிரசிடென்ட் பேசுவார். இந்திய நாட்டில் உள்ள கலாச்சாரங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டன, கலாச்சாரங்களை பின்பற்றி கொண்டன. ஆப்பிரிக்கர்கள் மொழியை பின்பற்றவில்லை, ஆனால் கலாச்சாரத்தை கைவிட்டு விட்டார்கள். ஆப்பிரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை வந்து அவர்கள் மொழியால் ஆப்பிரிக்கராக இருந்தாலும், ஆப்பிரிக்க இன குழும இருந்தாலும் அவர்கள் சிந்தனை ரீதியாக ஐரோப்பியர்களாக மாறிவிட்டார்கள். அது வந்து ஒரு மிகப்பெரிய அது கலாச்சாரம், முழுமையான கலாச்சாரங்கள் அழிந்து போவதற்கும் அவர்கள் உருவங்களை தவிர அவர்களுடைய எண்ண சிந்தனைகள் வந்து மலிந்து போவதற்கும் அந்த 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 அதான் காரணம். ஸோ இந்திய நாட்டில் உள்ள இருந்தாலும் அவர்கள் இந்தியாவில் பெரும்பாலும் தமிழர்கள் நாங்கள் ஆங்கிலம் பேசினாலும் மனதில் தமிழர்களாக வாழ்வதற்கு அந்த கலாச்சார பற்று என்பது மிக முக்கியமானது. இது நீண்ட காலங்களில் கை கொடுக்கும். சில ஆரம்ப காலங்கள் வந்த மனிதர்கள் சொல்லுவார்கள், இந்த நாட்டில் வந்து மிக மிக கடினமாக கஷ்டப்பட்டுத்தான் வந்த உதவிகள் எல்லாம் இருக்கவில்லை. அப்ப இனக்குழுவாக இயங்குவது மிக முக்கியமானது. எனவே இந்த மரபுரிமை நாளில் வந்து என்னென்ன செய்யலாம் என்று நாங்கள் பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இந்த உங்களுக்கு தான் இந்த இது சரியா ஞாபகம் இருக்கு.
14 ஆரம்பித்தார்கள் நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், இன்று 16வது ஆண்டை சிறப்பிக்கும் முகமாக ஆரம்ப நிகழ்வுகள் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றிருந்தன. குறிப்பாக இந்த 16வது ஆண்டில் பல்வேறு சாதனைகளை தமிழர்கள் நிகழ்த்தி இருக்கின்றார்கள். கனேடிய நாடாளுமன்றத்திலும் தமிழ் ஒலிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. கனடாவை தொடர்ந்து இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலும் ஆஸ்திரேலிய பிரதமர் அவர்கள் இந்த Tamil Heritage Month தொடர்பான தகவல்களை அண்மையில் வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே தமிழர்கள் சரிந்து வாழக்கூடிய பல்வேறு நாடுகளிலும் இந்த தமிழ் மரபுரிமை திங்கள் என்பது என்ன என்பது தொடர்பாக இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை, இந்தியாவை கடந்து இந்த தமிழ் மரபுரிமை திங்கள் என்பது பல இடங்களுக்கும் பரவ வேண்டும். அதன் மூலமாக தமிழினுடைய செழுமை மற்றும் கலாச்சாரம் மற்றும் இளைய தலைமுறையினரில் தமிழ் கடத்தப்படுவது போன்ற அத்தனை விடயங்களும் அரங்கேற வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
அப்ப நாங்கள் யோசிப்போம், எல்லாருக்குமே தமிழ் மரபுரிமை நாள் என்று மாதம் என்று சொல்லுகிறோம். என்ன செய்ய வேணும் என்றுதான் எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி. முதலில் எங்களுடைய கலாச்சார பண்பாடுகளை இந்த மாதங்களில் நாங்கள் கொண்டாடலாம். கலாச்சார உடைகளை அணிவது, கலாச்சார உணவுகளை மற்ற சமூகத்துக்கு கொடுப்பது, எங்களுடைய சமூகத்துக்கு கொடுப்பது, ஒன்றாக இயங்குவது, கூட்டு முயற்சிகளை முயற்சிப்பது போன்ற விடயங்களை செய்யலாம். இது வந்து ஒரு ஒரு வருடத்து ஒரு மாதம் வந்து ஒரு இனமாக, ஒரு ஒரு தமிழ் சமூகமாக கூட்டு முயற்சிகளை முயற்சிப்பதற்கான வேலைகளை இந்த மாதங்களில் ஆரம்பிக்கலாம். அது சிறப்பா.
ஆமாம், இவ்வாறான புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு வந்ததன் பின்னர் தான் தமிழர்கள் பயன்படுத்திய இசை என்ன, இசை கருவிகள் என்ன போன்ற விடயங்களை பலரும் அறியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காரணம், இவ்வாறான ஒரு மாதம் கொண்டாடப்படுகின்ற பொழுதுதான் நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்தோம் என்பது குறித்து நாங்கள் மீண்டும் ஒரு மீள்பார்வையை செலுத்தக்கூடியவர்களாக மாறுவோம். அல்லாவிட்டால் கால ஓட்டத்தில் என்னென்ன விடயங்களை செய்து கொண்டிருக்கிறோமோ அதனை செய்தவர்களாகத்தான் இருப்போம். சில விடயங்கள் எமது அன்றாட வாழ்க்கையிலிருந்து அருகி செல்லுகின்ற பொழுது நாங்கள் அதனை மீள பார்க்காதவர்களாக மாறுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய தொன்று தொட்டு புழங்கி வருகின்ற விடயங்களை மறந்து விடுகிறோம் அல்லது அதனை விட்டு விட்டு விலகிச் செல்லுகின்றோம். பின்னர் இது தொடர்பாக ஒரு மீள்பார்வையை செலுத்துகின்ற பொழுது நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்தோம் என்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது அதனை மீண்டும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வழிவகை ஏற்படுகிறது. அண்மையில் கூட இந்த ஆரம்ப நிகழ்வில் குறிப்பாக பயன்படுத்தப்பட்ட வாத்தியங்கள் மற்றும் இசைக்கருவிகளை பார்க்கின்ற பொழுது எமது அரச பரம்பரையினர் பயன்படுத்திய பல வாத்தியங்கள் எல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்தது. ஆகவே இவ்வாறான ஒரு நாட்டில் கூட இந்த விடயங்களை நாங்கள் வேற்றின மக்களுக்கும் தெரியப்படுத்துகின்ற பொழுது எமது இனத்தினுடைய தொன்மை தொடர்பாகவும் அவர்களும் அறியக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக எமது இளைய தலைமுறையினருக்கும் ஏன் நாங்கள் இவற்றை கை கொண்டோம், என்ன காரணத்திற்காக பயன்படுத்தினோம் போன்ற விடயங்களை அவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
உண்மையாக அவ்வாறே இந்த காலப்பகுதியில் நீங்கள் பயன்படுத்துகிற உங்கள் நீங்கள் நேசிக்கிற மக்கள் முதலில் நாங்கள் நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்ல பழக வேண்டும். முதலில் இந்த நிகழ்வை உருவாக்கிய தமிழ் அமைப்புகள் மிக குறைந்த அளவு அமைப்புகளை கொண்டே உருவாக்கினார்கள். இப்பொழுது நான் நினைக்கிறேன் மிக பெரிய அளவிலே 200க்கும் மேற்பட்ட அமைப்புகள் சேர்ந்து செய்கின்றன. இந்த அமைப்பை நான் வரவேற்பு. முதலில் அதை உருவாக்கிய மனிதர்கள், சிந்தனையில் வந்து உரித்த மனிதர்களை நன்றி சொல்லுவோம். அவ்வாறே எங்களை மாகாண அரசுகளுக்கும் நான் நினைக்கிறேன் ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கும் கொண்டு சென்ற அரசியல்வாதிகள், செயற்பாட்டாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி. ஏன்னா நீங்கள் எங்கள் அடுத்த தலைமுறைக்கு ஒரு செய்தியை சொல்லிவிட்டு செய்வதற்கு நீங்கள் நன்றி உள்ளவராக இருப்போம்.
ஆமாம், இது இன்று நேற்றோடு முடிகின்ற ஒரு விடயமாக இல்லாமல் தொன்று தொட்டு காலந்தோறும் போற்றப்படுகின்ற ஒன்றாக வரலாற்றில் நிலைத்து நிற்பதற்கு இவ்வாறான அடித்தளங்கள் என்பது மிக முக்கியமானது.
அவ்வாறே
அல்லாவிட்டால் அது காற்றோடு காற்றாக கரைந்து போகக்கூடிய விடயமாக மாறிவிடும். வரலாற்றில் தொடர்ந்து நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு இனமாக நாங்கள் செயற்படுவதற்கு இவ்வாறான விடயங்கள் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதனை தமிழினம் செவ்வனே செய்திருக்கின்றது. இன்னும் வீரியமிக்க பல விடயங்களை செய்ய வேண்டிய இனமாகவும் நமது இனம் இருக்கின்றது என்பது மறக்கப்பட முடியாத உண்மையாக இருக்கின்றது. இதே நேரத்தில் தமிழருடைய வர்த்தக திறன் பற்றியும் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் நாங்களும் ஒரு வர்த்தக துறை சார்ந்தவர்கள் என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக தமிழினத்துடைய இந்த வர்த்தக வெற்றிக்கு குறிப்பாக எமது வாடிக்கையாளர்களே ஒரு காரணமாகவும் இருந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு சிறு துளி பெருவெள்ளமாக மாறக்கூடிய ஒரு அடித்தளத்தை தமிழ் வர்த்தகர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாடிக்கையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இல்லாமல் ஒரு வியாபாரத்தை இவ்வளவு பெரிய ஆழ விருட்சமாக மாற்ற முடியாது. ஆகவே அதில் பங்களித்த ஆரம்ப உறுப்பினர்களாக இப்பொழுது பல்கலாச்சாரத்துக்கும் நாங்கள் வணிகம் செய்தாலும் கூட அதில் குறிப்பாக எமது இனம் சார்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாக இருந்திருக்கிறது.
ஆமாம், அவ்வாறு நாங்கள் எங்களுடைய கிளையன்ஸுக்கும், நாங்கள் எங்களுடன் வீடு வாங்கியவர்கள், லீஸ் பண்ணியவர்கள், அவர்களுக்கும் நன்றி சொல்லுவோம். நீங்கள் இன்னொரு சமூகத்தை சார்ந்தவர் போகாமல் எங்களுக்கு வந்ததுக்கு நன்றி. அவ்வாறே எங்களுடைய மனச்சாட்சி விரோதம் இல்லாமல் வள்ளுவர் சொன்னது போல நாங்கள் நிதானமாகவும் நேர்மையாகவும் தொழில் செய்வதில் மிக முக்கியமாக கடைபிடிக்கிறோம். எனவே அதுக்கு அதே நாங்கள் உங்களுக்கு செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு, மற்றது இப்போ நான் நினைக்கிறேன், நான் மிக இந்த
இவை கருப்பொருளை ஞாபகப்படுத்தி விட வேண்டும் என்றால் இம்முறை கருப்பொருள் கலைகளையும் கலைஞர்களையும் கொண்டாட வேண்டும், அவர்களுக்கான கௌரவத்தை வழங்க வேண்டும் என்ற துணைப்பொருளில் ஏற்பாட்டாளர்கள் இதனை அறிவித்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல விடயம். குறிப்பாக கலைகளின் ஊடாக பல விடயங்களை கடத்த முடியும். ஆகவே அவ்வாறான கலைஞர்களை அவ்வாறு கலைகளை கொண்டாடுபவர்களுக்கு ஒரு மதிப்பளிப்பது என்பது மிக முக்கியமான ஒரு செயற்பாடாக இந்த மாதத்தில் பார்க்கப்படக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது.
வாய் திறந்து அவர்களை புகழுங்கள். அவர்கள் செய்த நன்றாக வாசித்தார்கள் என்றால் நன்றாக வாசித்தார் என்று சொல்லுங்கள், நல்லா நடனமாடினார் நடனமான்னு சொல்லுங்கள். அப்படித்தான் அவர்களை உற்சாக. கலைஞர்கள் என்பவருடைய மனோநிலை வந்து மிக முக்கியமானது. அவர்கள் தங்களுடைய பெருமைக்காகத்தான், பல்வேறு கலைஞர்கள் காசுக்காக வந்து செய்வதில்லை. அவர்கள் தங்களுடைய வாலண்டியராக, அதில் ஆர்வமுறாக தமிழ் கலாச்சாரத்தை பண்பாட்டை நீட்டிப்பதற்காக செய்கிறார்கள். அப்ப நீங்கள் நல்ல நிகழ்வை கண்டால் அது நன்றி சொல்லுங்கள், தரமான நிகழ்வு, நன்றி, டன் குட் ஜாப் என்று சொல்லுங்கள்.
அவ்வாறே உங்களுக்கு சார்ந்த தமிழ் மொழியில் பற்றுள்ள, நான் எனது காலப்பகுதியில் நான் என்னுடைய குழந்தைகளுக்கு படிக்கிற ஆசிரியர்கள், எனது வைத்தியர், இப்படிப்பட்டவர்களுக்கு நான் இந்த தை மாத கால பகுதியில் ஒரு சின்ன கிஃப்டை, நான் பெருசாக செலவழிப்பது அல்ல, சின்ன கிஃப்டை கொடுத்து அவர் செய்த சேவையை நன்றி சொல்லுவேன். அவர்கள் காலங்காலமாக ஞாபகம் வைத்திருப்பார்கள். அவ்வாறே எனக்கும் ஒரு மன திருப்தி ஏற்படுகிறது. நான் ஒரு இனத்தின் குழுவத்தின் ஒரு அங்கத்தவராக எனக்கு சேவை செய்தவனுக்கு நன்றி சொல்லி பழகுற ஒரு எனக்கு சின்னலேருந்து அது ஒரு பழக்கமாக இருக்கிறது, நன்றி சொல்வது என்பது. ஆகவே அது வந்து தமிழுடைய என்னுடைய பழக்கம் மட்டுமல்ல, தமிழ் கலாச்சாரத்தை நான் பழகி கொண்டது.
ம்ஹும்.
எனவே அது வந்து எல்லாருக்குமே ஒரு பழக்கமாக வந்துவிடும். எனவே நீங்களும் அப்படி ஆர்வம் உள்ளவனாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு சேவை செய்கிற தமிழர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், அவர்களை உற்சாகப்படுத்தும்.
இந்த நன்றி சொல்லுதல் என்பது தை மாதத்தில் எத்தனையோ வருட காலமாக இடம்பெறுகின்ற ஒன்றுதான். என்றால் Thai Pongal என்பது உழவருக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு நாளாக, சூரியனுக்கு அதே நேரத்தில் உழவுக்கு உதவி செய்கின்ற விலங்குகளுக்கு நன்றி சொல்லுகின்ற தினமாக இருக்கின்றது. ஆகவே இந்த மாதத்தில் அனைவருக்குமே நன்றி சொல்வது என்பது நிச்சயமாக ஒரு தமிழருடைய ஒரு சிறப்பை எடுத்து இயம்பக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. ஆகவே அனைவருக்கும் நன்றி சொல்வோம்.
நாமும் நன்றி சொல்வோம். எங்களை உருவாக்கியவர்களுக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் நன்றி.